அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சின்ன ரெசிபி வீடியோ பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துருக்கேன். ஆனியன் நல்லா வதங்கணும். ஸோ அதை நல்லா எண்ணெயிலேயே வதங்குற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. இது கூட கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பொடியாக துருவி வச்சுருக்க ஜிஞ்சர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் துருவின ஜிஞ்சர் வேணாம் அப்படின்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்குன்னு பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறமா பட்டை ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கு. மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. தக்காளிலாம் மேஷ் ஆனதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி சிக்கன் கறி இருந்தது. ஸோ அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து நல்லா பிச்சு போட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாக சிக்கன் வந்து வேக வச்சு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கு. இது கூட பெப்பர் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. முட்டை பொடி மாஸ் கிண்டுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி நல்லா முட்டை ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சே செய்யுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பரோட்டாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலா எல்லாம் பரோட்டாவில் சேரணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சே செய்யுங்க. இது கூட நம்ம ஆல்ரெடி பரோட்டா சால்னா வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.